இப்போ நீங்கள் இது பார்க்குறது பூரா வந்து உப்பு வயல். மழை வந்து எல்லாம் தண்ணி நம்பி போய் கிடக்குது. அங்கே தொலைவில் கிடைக்க தெரிகிற அது பூரா உப்போட ஸ்டாக்கு இங்கே இருக்குது பாருங்கள். லோடு பண்ணிகிட்ருக்குறாங்க. இது பூரா உப்பு தாங்க. இதேமாரி ஆயிரக்கணக்கான உப்பைகள் இருக்குது. இது ஃபுல்லாக உப்பு விளைஞ்சி எடுத்து சேஃப்டியாக வச்சுருக்காங்க. மழை வராப்பில் இருக்குது, அதுக்குள்ளே நம்ம லோடு ஏற்றணும். தொலைவில் தெரியுறது ம கிலோமீட்டர் கணக்கில் தெரியுது. அது பூரா உப்பு தான். இது பூரா உப்பு வயல் தான். நம்ம ஊரில் எப்படி விவசாயம் பண்ணுறோமோ அதே போல் வந்து இங்கே உப்பு தான் விவசாயம். கடலோர மாவட்டம் வேதாரண்யம், நாகப்பட்டினம், நாகப்பட்டினத்துலேருந்து வேதாரண்யம். இது ஃபுல்லாக உப்பு தாங்க. உப்பு வந்து ஸ்டாக் பண்ணி வச்சுருக்காங்க. நனையக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. உப்பு வந்து லோடு பிடிச்சி மூட்டை பிடிச்சி லோடு ஏற்றுறாங்க.